இந்த நாயெல்லாம் எவ்வளவு போட்டுப்பா ஐம்பது பைசா எழுபத்தஞ்சு பைசா போட்டுப்பா அதுக்காக நான் டைட்ட வேஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமா சார் அதுவும் முடியல சார் வாய முடா சடாப் யுவர் மவுத் ஐ அம் குரோஸ் கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன் கெட் அவுட் மேன் லெட்ஸ் மூவ் முருகா இந்த காம்பவுண்ட் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் சார் முருகா எவனோ எல்ஐசி ல பணம் போட வந்திருக்கான் கொஞ்சம் வெயிட் பண்ணு ஒரே அமுக்கு அமுக்கிட்டு வந்துறேன் யார் நீ வணக்கம் சார் அதெல்லாம் எனக்கு வேண்டாம் யார் நீ எல்ஐசி ல பணம் போட வந்தியா இல்ல வேற எதுக்கு வந்த வீடு வாடகைக்கு வேணும் வீடா

நல்லாக்குங்க ஸ்கின் பயன்டா போகுது மூணு பேபிச ஆஸ்திரேலியரை வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்டது தெரியுமா நான் சார் கேரி ஊட்ரி கண்டிஷன் நம்பர் டூ கொஞ்சம்

எப்படி செட்ட பண்ணி வேண்டியதான் சார் வேலையா இருக்கு என்னது என்ன அந்த நர்மல தைலத்தை கலக்கல எல்லாத்தையும் குழப்பித்தான் வச்சிருக்கேன் என் மூக்குக்கு வரலையே அது மூக்கா இருந்தா வரும் கோபால் செய்வன திருந்த செய்ய படிச்சது இல்ல இல்லைங்க என்ன மாதிரி எஜுகேட்டா இருந்தா பரவாயில்ல உன்ன மாதிரி கண்டுபிடிச்சு கேட்கவே போகுது சரி சரி வேலையை தொடங்கலாம்

கோபால் மறக்கோபால் ரீம்பா பண்ணுங்க சார் பில்லக்கட்டில் புடரிசா ரெண்டு раза சரியா கேக்கல இனிமே எப்பவும் கேக்காதுங்க நீங்க லவ் கட்டிங் பண்ணுங்க சீ தி கேல் காதோ கொஞ்சம் வசனமா காட்டுங்க ஐ லவ் யூ ஊரி எடிச்சு வயிர மாட மாட்டேங்கறானே இன்னைக்கு சாய்ந்தரத்துக்குள்ள வாடை குடுக்கலனா பொட்டி செட்டி எல்லாம் தூக்கி வெளிய சீக்கிரமா திருப்பள்ளி தீர்ந்து வரந்த பெரிய அடே யான டபுள் ஆகிடுச்சீங்க போக போக சாப்பிட்டுட்டே இருங்கப்பா இன்னொரு வாழைத்தாரும் இன்னொரு பொறிமுட்டி வாங்கி தரேன்

பெஸ்ட் ஹவுஸ் ஹவுஸ் ஓகே பியூட்டிஃபுல் யூ ஆர் வெரி லக்கி மேன் மேஜிக் பட் நாட் அஞ்சாவது ஒன் மோர் ரிபுட்டேஷன் முடியாது

படுவா, என்ன டச் பண்ணி பேசுற அப்புறம் வீடு கிடைக்காது ஐ வாண்ட் ஆமா என்ன வாடகை எவ்வளவு அட்வான்ஸ் வாடகை சிம்பிள் தான் தௌசண்ட் ருபீஸ் அட்வான்ஸ் டென் ரூபீஸ் என்ன இல்லையா ஆனா இல்லைங்கறது ஒன்னுதான் நோங்குறது ஒன்னுதாடா ட்ரைவர் ஏஞ்சாமி ஒன்னு இருந்து சொன்னு நைனா

நீங்க வீட்டு யாருன்னு இப்பதான் டூ தௌசண்ட் ருபீஸ் டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துக்க பேலன்ஸ் எயிட் நாளைக்கு அட்வான்ஸ் ஹை

அப்படி உற்ற முடியுங்களா நான்ற ஆயிரம் தான் இருந்தாலும் தாளி கட்டின புருஷனாச்ச கல்லானாலும் காணா புள்ளானாலும் புருஷன் சொல்வாங்கல்ல ஏய் ஸ்டாப் எத்தனை வருஷத்துக்கு இந்த பழைய பஞ்சாங்கத்தைய புரட்டிக்கிட்டு இருப்பீங்க வேணும்னா அவன லைசென்ஸ் பாத்தீன்னு சொல்லிக்க ஏ பாப்ஸ் ஏய் உனக்கு அவ பாப்ஸா சரி அக்கா அந்த ரேஞ்சில நின்னுக்க ஏன் பாப்பாக்கா உன் புருஷனை கூப்பிட போறப்போது அண்ணிட்ட ஒரு வாரம் சொல்லிக்கலாம்ல தட் இஸ் கரெக்ட் ஆமா ஒண்ணும் பெருமையா நீதான் மெச்சு போனும் பக்கத்துல உனக்கு சிக்கெல்லாம் பெருமைங்கிற மாதிரி ஆயிப்பாச்சு ஒண்ணும் ஏய்

ஒரு சைடு நீ எனக்கு ரெண்டுல சின்ன தம்பி புடிச்சுக்கோ சொல்லுங்க இங்க பாருங்க சின்ன தம்பி உங்களுக்கு எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம் சில நேரங்கள்ல உங்களை தப்பு தப்புன்னு தப்பி கூட இருக்கலாம் அதையெல்லாம் மனசுல வச்சிட்டு என் வாழ்க்கையோட விளையாண்டாதீங்க இது கயிறு இல்லீங்க

உங்கள் பணத்தை எரிக்கிறதா புதைக்கிறதா திருட்டு போகணும் ஆனா பாவி உன்னை வந்து கவனிச்சுக்க ஐயோ